ஹாய் வணக்கம். நான் ஸ்ரீலங்கா சைடில் மிதிவெடி செய்ய போகிறேன். ரெசிபியை பாருங்க. ஒரு கிலோ இறைச்சி எடுத்துருக்கிறேன் வீப்பு. அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் கறிஃப்ளவர், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாளிக்கிற சாமான் போடுவோம். கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கடுகு, ஏ ஏலக்காய், மற்றது கிராம்பு, பட்டை, பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கோங்க. சின்ன களி இருக்குன்னு. இப்போ நீங்கள் உரைப்பு கூட வேணுமாண்டா நாலு மிளகா போடுங்க. குத்தி வச்ச இஞ்சி உள்ளி பண்ணுறேன். எல்லாம் கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சு வர ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்குங்க. வதக்கி பொன்னிறமாக வரைக்க நான் ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு மீடியம் அளவு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சின்னதாக கட் பண்ணி இதோட போட்டு வதக்குங்க. இந்த தக்காளி இதில் நான் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்க. இதில் தக்காளி காணும் கூட போடாதீங்க, இனிக்கும் மிதிவடிக்கு. இதையும் நல்லா வதங்க வரைக்கும் வதக்குங்க. பிறகு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கறி பவுடரை உரைப்பை பார்த்து போடுங்க உங்களுக்கு அளவாக. கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தால் தான் மிதிவெடி டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும், சப்பன்னு இருக்கும். சரி, மூன்று உருளைக்கிழங்கு மீடியம் அளவு எடுத்துருக்கிறேன். அதையும் கட் பண்ணி அந்த இறைச்சி மிக்ஸ் பண்ண இறைச்சிக்குள்ளே இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். நான் தனியாக அவிச்செடுக்கிறேன் இல்லை. கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் அவிஞ்சால் ரெண்டும் சேர்ந்து உண்டாவியும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு, தனித்தனியாக வைக்கிறத விட. இப்படி அவிஞ்சு வந்த அப்புறம் கொஞ்சம் தேங்காய் பால் விடுங்க, நிறையா விடாதீங்க, டேஸ்ட் இருக்காது. கறி ரெடி. இனி மிதிவடி எப்படி செய்யணும்னு பார்ப்போமா? நான் ரோல் பேப்பரில் அந்த எடுத்து செய்கிறேன். நீங்கள் ரோல் பேப்பரில் செய்கிறேன்டா ரெண்டு சீட் எடுத்து செய்யுங்க. ஏனெண்டா மிதிவடி கொஞ்சம் குண்டாக இருக்குன்னு தானே அதை பிரிய பார்க்கும். ரெண்டு பேப்பர் எடுத்து அதுக்கு மேலே செய்து வச்ச கறியும் வச்சு பாதி எக் வச்சுருக்கிறேன். அதை ரெண்டு சைட்டும் மடித்து இதே மாதிரி மடியுங்க. ரெண்டு சைட்டும் மடித்து இப்போ அந்த அங்கால சைட்டு ரெண்டையும் மடிச்சுட்டு நான் வந்து முட்டையில் துவைக்கையில் கொஞ்சம் மாவெடுத்து உப்பு போட்டு பீட் பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே துவைக்கிறேன். ஏன்டா அதில் கொஞ்சம் ஸ்கிரிப்பியாகவும் நல்லாவும் வரும். இப்போ இப்போ இந்த ரசக்குத்தூளில் டிப் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாத்தையும் செய்தீங்கண்டா அப்படி செய்துட்டு எண்ணெயை கொதிக்க வச்சிங்கன்னா ஓகே. எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு நான் மூணு அளவு சட்டிக்கு அளவாக போட்டிருக்கிறேன், மூன்று போட்டிருக்கிறேன். அது நல்லா பொன்னிறம் பொரிஞ்சு வர எடுத்துடுங்க. எடுத்து இப்போ பாருங்க, நான் இவ்வளோ செய்தேன். நான் இப்படி வெட்டி பார்த்தா நல்லா டேஸ்டியாக
டேஸ்டியான மிதிவெடி ரெடி. சாப்பிட்டு கொமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஒரு தரம் கொமெண்ட் பண்ணுறீங்க.